ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி நல்லதே நினைப்போம் நல்லதே விதைப்போம் அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக இல்லையே உன்னை சுற்றி மிக பெரிய சூழ்ச்சி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது இந்த சூழ்ச்சிக்கு காரணம் உன்னுடன் இருக்கும் ஒருவர் தான் யார் என்று நீ தெரிந்து கொள்ளாமல் சென்று விட்டாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை எல்லாம் நீ இன்னமும் சந்திக்க வேண்டி வரும் என் தங்கமே இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் சில நேரங்களில் உனக்கு மிகப்பெரிய சூழ்ச்சிகள் நடப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்துகின்றது உனக்கு சந்தேகம் இருந்தால் அதை உன்னால் கண்டுபிடிக்க முடிவதில்லை யாரும் இப்படியெல்லாம் மற்றவர்கள் வாழ்க்கையில் செய்ய மாட்டார்கள் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் நீ அப்படி நினைப்பதனாலும் அடுத்தவர்களின் மீது சந்தேகப்படாததாலும் என்னவோ எல்லோருமே உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் எளிதாக இது போன்ற விஷயங்களை செய்து விடுகிறார்கள் என் தங்கமே இப்படி பல சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் பல்வேறு சோதனைகளுக்கு ஆளான உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது உன்னுடைய ரத்த உர ஒன்று உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றது என் தங்கமே நான் சொல்லும் பொழுது உனக்கு கோபம் வரலாம் இரத்த உறவு எப்படி என்னை பழிவாங்க நினைப்பார்கள் அவர்கள் எப்படி என்னை அழிக்க நினைப்பார்கள் என்று நீ கோபப்படலாம் ஆனால் நான் சொல்வது உண்மை அல்லவா என் தங்கமே உன்னுடைய இரத்த உறவு அவர்கள் தெரிந்து அந்த விஷயத்தை செய்யவில்லை அவர்கள் அதற்கு ஒரு காரணமாக நின்று கொண்டிருக்கிறார்கள் என் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை முதலில் நீ இதுநாள் வரையிலுமே புரிந்து கொள்ளவில்லை ஏனோ பிறந்தோம் ஏனோ வளர்ந்தோம் ஏனோ வாழ்ந்தோம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ இதுவரையும் புரிந்து கொள்ள நினைத்ததில்லை உன் வாழ்க்கையில் யார் என்ன செய்கிறார்கள் என்பதை நீ இதுவரை கண்டுகொண்டு உண்டதும் இல்லை ரத்த உறவு ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி வெளியில் சொல்லிக் கொண்டிருக்கின்றான் அதாவது அவருக்கு அது தவறு என்று புரியவில்லை அவரிடம் கேள்விகள் கேட்பவரிடம் பதில் சொல்கிறார்கள் இப்படியானால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ரகசியங்கள் எல்லாம் வெளியேறி கொண்டிருக்கிறது என் தங்கமே சொல்வது எப்பொழுதாவது உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன் உன் வீட்டில் உள்ள விஷயங்களை பற்றி வெளியில் இருப்பவர்கள் தெரிந்து கொள்கிறார்கள் அவர்கள் உன் வீட்டில் உள்ள விஷயங்களைப் பற்றி பேசுவதெல்லாம் எப்பொழுதெல்லாம் வாடிக்கையாக இருக்கின்றது அதனால் சில விஷயங்களை தெரிந்து கொள்ள முண்டியடித்து கொண்டு அவர்கள் கவனமாக இருக்கின்றார்கள் உன்னுடைய உடன் பிறந்த உறவிடம் இருந்து அதை தெரிந்து கொள்ள அவர்கள் பல சூழ்ச்சிகளை செய்கின்றார்கள் இந்த சூழ்ச்சி வலைக்குள் முதலில் உன்னுடைய ரத்த உறவு சிக்கிக் கொண்டார்கள் என்பதுதான் உண்மை என் தங்கமே அவர்கள் இதில் சிக்கிக் கொண்டதோடு மட்டுமல்லாமல் இப்பொழுது தேவையற்ற பல செயல்களையும் அவர்களோடு சேர்ந்து செய்ய தொடங்கிவிட்டார்கள் அவர்களுக்கு நல்லபடியாக பேசுவதனால் அவர்கள் சொல்வதையெல்லாம் வேத வாக்காக நினைக்க விட்டார்கள் தனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வரும் பொழுது அவர்கள் இடத்தில் இருந்து மிகப்பெரிய உதவி ஒன்றினை பெற்றிருக்கிறார்கள் அந்த உதவியினை அவர்கள் இடத்தில் இருந்து பெற்றதனால் அவர்களுக்கு நன்றியோடு இருக்க வேண்டும் என்று உன்னுடன் பிறந்த உறவு நினைக்கின்றார்கள் உன்னுடைய வாழ்க்கையில் துரோகத்தை செய்ய வேண்டும் என்று அவனை அழிக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்தது கிடையாது அவர்கள் நினைத்தது என்ன தெரியுமா நம்மோடு பேசுகின்றவர்கள் நம்மிட எப்படி அன்பாக இருக்கின்றார்களோ அதுபோலதான் நம் உடன் பிறந்தவர்களையும் நினைப்பார்கள் என்ற எண்ணம் ஆனால் உண்மை என்னவென்று அவர்களுக்கு தெரியவில்லை நாம் சிக்கி இருப்பது சூழ்ச்சி வலை என்று அவர்களுக்கு தெரியவில்லை அவர்கள் உன் வாழ்க்கையில் உள்ள அத்தனை விஷயங்களையும் உன்னுடைய அத்தனை வேதனைகளையும் அவர்களிடம் சொல்லி இருக்கிறார்கள் அவர்களோ உன்னுடைய உடன் பிறந்த உறவு சென்றவுடன் இந்த விஷயத்தை பற்றி சொல்லி சிரித்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் இன்னமும் உன் வாழ்க்கையில் நீ பல கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள் தெய்வத்திடம் அதை கேட்டு கொண்டார்கள் தெய்வமே இவர்களுக்கு இன்னமும் பல கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் இவர்கள் கண்ணீர் சிந்த வேண்டும் அதைக் கண்டு என் மனம் மகிழ வேண்டும் என்று கேட்டு கொண்டார்கள் என் தங்கமே இந்த வேலையை செய்பவர்கள் ஒருவர் அல்ல இரண்டு பேர் உன்னுடைய உடன் பிறந்த உறவோடு நல்லபடியாக பேசுகின்ற இரண்டு பேரும் சூழ்ச்சிகள் தான் இந்த உன்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக நிறுத்தி வைத்திருக்கிறது எல்லோருக்குமே அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடப்பது வேடிக்கையாக தான் இருக்கும் வாழ்க்கையில் அதே விஷயம் அவர்களுக்கு நடந்தால் அவர்களுக்கு அதனுடைய வழி என்னவென்பது புரியும் அவர்களினுடைய வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் நடந்தாலும் யார் கேட்டாலும் அதனை வெளியில் சொல்வது இல்லை ஒரு வார்த்தை கூட வெளியில் விடுவது கிடையாது அவர்கள் கேட்பதை எல்லாம் சொல்லி விடுவார்கள் ஒரு சமயம் வெள்ளந்தியாக இவர்கள் இந்த விஷயத்தை செய்தார்கள் என்று நினைத்தாலும் கூட சில நேரங்களில் அவர்களின் சொந்த அறிவு அவர்களிடத்தில் சொல்லும் இது போன்ற நம்முடைய உடன் பிறந்த உறவை பற்றி அல்லவா பேசிக் இவர்களை பற்றி வெளியில் சொல்லக்கூடாது என்று நினைத்தாலும் அதை சொல்வதற்கு மனம் எப்படி வருகிறது என்றுதான் புரியவில்லை இந்த விஷயத்தில் தான் உன்னுடைய அந்த உடன்பிறந்த உறவின் மீது உன் தாயானவள் எனக்கு கோபம் வந்து விடுகின்றது அதனால் என்னவோ தண்டனைகளை உன்னுடைய உடன் பிறந்த உறவே கொடுத்துவிட வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன் இன்று அவர்கள் மற்றவர்களுக்கு நடத்துகின்ற செயல்களை கண்டு சந்தோஷம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் நாளை நம்முடைய வாழ்க்கையிலும் இது போன்ற ஒரு விஷயம் நடந்தால் அதை எப்படி எதிர்கொள் முடியும் என்று ஒரு சிறு துளி அளவு கூட சிந்திக்கவில்லை நம்மை நம்பி ஒருவர் ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள் என்றால் அதை நம் மனதிற்குள் வைத்திருக்க வேண்டும் முடிந்தால் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் இல்லை என்றால் அவர்களை விட்டு விலகி நிற்க வேண்டும் என்று அவர்கள் ஒருபொழுதும் சிந்திக்கவில்லை இப்படி நினைக்கின்ற மனிதர்களிடத்தில் முதலில் பேசுவது தவறு உன்னுடைய உடன் பிறந்த உறவு தனக்கு பேசுவதற்கு ஆள் இல்லாமல் யார் ஒருவர் தன்னிடத்தில் நல்லபடியாக பேசுகின்றார்களோ அவர் எல்லாவற்றையும் உளறி கொட்டுகின்றார்கள் என் தங்கமே ஏன் நான் நினைப்பது இவர்கள் வாழ்க்கையில் இன்றும் திருந்தவில்லை என்றால் நாளை இவர்களின் வாழ்க்கையும் கேள்விக்குறியாக மாறிவிடும் இன்று உன்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாற்ற நினைக்கின்றவர்கள் நாளை அவர்களினுடைய வாழ்க்கையையும் கேள்விக்குறியாக்க நினைப்பார்கள் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளையே இப்படி கேட்டு தெரிந்து கொண்டிருப்பவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளை எந்த அளவில் துருவி துருவி கேட்டிருப்பார்கள் என்று ஒரு நிமிடம் சிந்தித்துப்பார் என் தங்கமே எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கை அடுத்தவரின் வாய்ப்பேச்சுக்கு ஆளாகிவிடக் கூடாது நம் வாழ்க்கையில் நாம் எத்தனை கஷ்டங்களை அனுபவி ாலும் அது நம்மோடு இருக்க வேண்டும் உண்மையாகவே ஒருவர் நம்முடைய கஷ்டங்களை பங்கெடுத்துக் கொள்வார் என்றால் அவர்களோடு மட்டும் தான் அவர்களிடத்தில் நீ அதனை சொல்ல வேண்டும் அவர்களிடத்தில் சொன்னால் உனக்கு மன ஆறுதல் கிடைக்கும் என்று தெரிந்தால் மட்டும்தான் அதையும் அவர்களிடத்தில் சொல்ல வேண்டும் என் குழந்தையே மாறாக இது போன்று செய்யும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை அங்கே எல்லோருக்கும் திறந்த புத்தகமாக மாறிவிடும் என் பிள்ளையே இனிமேலாவது ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து முதலில் உன்னுடைய உடன் பிறந்த உறவு இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் அவர்களுக்கு இப்பொழுது ஒரு காலம் வந்திருக்கின்றது என்ன தெரியுமா அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் ஒரு நல்ல பாடம் ஒன்றை கற்பித்துக் கொடுக்க போகின்றார்கள் இவர்கள் அவர்கள் வாழ்க்கையை பற்றி சொன்ன விஷயத்தை வெளியில் சொல்ல காத்து கொண்டிருக்கிறார்கள் இதனால் அவர்கள் சந்திக்க போகின்ற பிரச்சனைக்கு பிறகுதான் அவர்கள் தெரிந்து திரும்பி வரப்போகிறார்கள் நம்முடைய உடன் பிறந்த உறவை பற்றி பேசியது எத்தனை பெரிய தவறு என்று அவர்கள் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள போகிறார்கள் என் தங்கமே தண்டனையை நாம் கொடுக்க வேண்டாம் அவர்களே அவர்களுக்கான தண்டனையை ஏற்றுக்கொள்ள போகிறார்கள் அவர்கள் செய்த தவறு அவர்களுக்கே திரும்பி வரப்போகிறது அவர்களின் வாழ்க்கையை அவர்களே இப்பொழுது காயப்படுத்திக் கொள்ள போகின்றார்கள் என் தங்கமே எதுவாக இருந்தாலும் உடன் பிறந்த உறவினை முதலில் மற்றவர்களிடத்தில் பேசும் நம் குடும்பத்தில் உள்ள விஷயங்கள் என்று எச்சரிக்கை செய்ய வேண்டும் இப்பொழுது அவர்கள் அவர்களினுடைய எண்ணங்களில் மாற்றம் தெரியும் உன் வேதனை தான் ஆனால் அதிகரிக்கும் அதற்கு முன்பே அவர்களை எச்சரிக்கை செய்து பார் நிச்சயமாக என் குழந்தையே எல்லோருடைய வாழ்க்கையும் நல்லபடியாக மீண்டு வரும் யாரும் உன்னை எந்த ஏளனமும் செய்துவிட மாட்டார்கள் என் அன்பு பிள்ளையே ஏனென்றால் உன்னோடு இருப்பது இந்த வராகி அம்மா என்பதை நீ மறந்து விடாதே நான் உன்னோடு இருந்து உன்னை எப்பொழுதும் பாதுகாக்கிறேன் என்பதையும் நீ மறந்து விடாதே என் அன்பு பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும் என் அன்பு பிள்ளையே அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும் என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும் ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி